ஹாய் வெஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கோவில். இந்த கோவிலோட பேர் பார்த்திங்கன்னா சர்வசக்தி கோவில். இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. திருவண்ணாமலையிலேருந்து வெறையூர் வழியாக திருக்கோவிலூர் வர வழியில் இந்த கோவிலுக்கு போகிற வழி இருக்குது. அதாவது அங்கே வன்னிய நகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரோட ஸ்டாஃபில் இறங்கி அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே போகணும். காடகமான் பொரிக்கல் அப்படிங்கிற ஒரு ஊரில் இந்த சர்வசக்தி கோவில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 81 அடி சிலை சர்வசக்தி இருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே பார்க்குறோம். இது வந்து கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இருக்கிற சிலை. இதே சிலை 18 கையோட மேலே பார்த்தீங்கன்னா அந்த சர்வசக்தி அம்மனாக காட்சி அளிக்கிறாங்க. கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது, பிரமிக்கிற மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி அங்கே பார்த்திங்கன்னா முருகர் கோவில் இருக்குது உள்ளவே. அப்புறம் இந்த நாகக்கன்னி அம்மன் இருக்காங்க. அப்புறம் பேக் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. கல்லுலேயே பார்த்திங்கன்னா யானையெல்லாம் வடித்து வச்சுருக்காங்க. அந்த இடம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வந்து அமாவாசை, 3 அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசைக்கு இந்த கோவிலில் வந்து ஃபேமஸாக விசேஷம் நடக்கும்.
அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமிக்கு பௌர்ணமி பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் வந்து விசேஷம். ஈவினிங் டைமில் அக்னி பூஜை நடத்துகிறாங்க. அந்த பூஜை பார்த்திங்கன்னா நைட்டு 12 மணியோட பூஜை முடிகிறதா தகவல். அதே மாதிரி இந்த இடத்துல இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு 72 வருஷமாக இருக்கிறதா வந்து ஐதீகம் சொல்கிறாங்க. அங்கே வந்து இதுக்கு முன்னாடி அம்சாரம்மனாக வழிபட்டு வந்ததாக சொல்கிறாங்க. இந்த 18 கையோடு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சர்வசக்தி அம்மன் வந்து ரொம்ப பிரமாதமாக காட்சி அளிக்கிறாங்க. ஒரு சில கோவிலில் வந்து இந்த சிலைகள் பார்த்தோன்னா ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சாந்த முகத்தில் சர்வசக்தி அம்மன் வந்து காட்சி அளிக்கிறாங்க. அந்த கோவிலை சுற்றி இருக்கிற இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எவ்வளோ பேர் வேணாலும் போனாலும் காற்றோட்டமான சூழ்நிலை. அங்கே உட்காந்து நல்லா சாப்பிடலாம், நல்லா அந்த காற்றெல்லாம் சுவாசிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் உள்ள இன்டீரியல் ஏரியான்றதுனால அந்த இடத்துல பக்கத்தில் கடைங்க எதுவும் கிடையாது. நம்ம போகிற மாதிரியாக இருந்தால் நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நம்ம வெளியிலேருந்து வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம்னா நமக்கு நல்லது. இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்துட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமிக்கு விசேஷமாக பூஜை நடக்குதுன்னு சொல்கிறாங்க. Thank you.